உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
ஷவேந்திரா, ஜகத் கரண்ணகொட மற்றும் கருணா ஆகியோருக்கு மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக இங்கிலாந்து விதித்த தடை. இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகளான ஜெனரல் ஷவேந்திர சில்வா, ஜெனரல் ஜகத் ஜெயசூரிய, கடற்படை தளபதி வசந்த கரண்ணகொட மற்றும் முன்னாள் எல்டிடிஇ ஆயுதப்படை தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் என்ற கருணா அம்மான் ஆகியோர் கடுமையான மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக இங்கிலாந்தால் தடை விதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை உள்நாட்டு போரின் போது சட்டவிரோத கொலைகள், சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறை உள்ளிட்ட கடுமையான மனித உரிமை மீறல்களுக்கு காரணமான நான்கு நபர்களுக்கு இங்கிலாந்து அரசாங்கம் தடைகளை விதித்துள்ளது என்று இங்கிலாந்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று இங்கிலாந்தால் தடை செய்யப்பட்ட நபர்களில் முன்னாள் மூத்த இலங்கை இராணுவ தளபதிகள் மற்றும் பின்னர் எல்டிடிஇக்கு எதிராக இலங்கை இராணுவத்திற்காக செயல்பட்ட துணை இராணுவ குழுவான கருணா குழுவுக்கு தலைமை தாங்கிய முன்னாள் எல்டிடிஇ இராணுவ தலைவர் ஆகியோர் அடங்குவர் என்று அந்த அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது. உள்நாட்டு போரின் போது சட்டவிரோத கொலைகள் உள்ளிட்ட பல்வேறு மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு காரணமானவர்களை குறிவைத்து இங்கிலாந்தில் பயண தடைகள் மற்றும் சொத்து முடக்கம் உள்ளிட்ட பல நடவடிக்கைகள் செயல்படுத்தப்படுகின்றன என்று அதில் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. உள்நாட்டு போரின் போது நடந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பேற்பதை உள்ளடக்கிய இலங்கை மனித உரிமைகளுக்கு இங்கிலாந்து அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்று வெளிநாட்டு பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு விவகாரங்களுக்கான மாநில செயலாளர் டேவிட் லாமி மேற்கோள் காட்டி அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பன்னிரண்டு அரசு நிறுவனங்கள் மூடப்பட உள்ளன. மகாவலி, முந்திரிகை கூட்டுத்தாபனம் ஆகியவை இதில் அடங்கும். தொலைக்காட்சி, ஐடிஎன், வானொலி ஆகியவை ஒரே குடையின் கீழ். அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வணிகமல்லாத அரசு நிறுவனங்களை மறுசீரமைப்பு செய்வது குறித்து ஆராய அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட குழு அந்த நிறுவனங்களை மறுசீரமைப்பு செய்ய சில பரிந்துரைகளை சமர்ப்பித்துள்ளதாகவும், அந்த பரிந்துரைகளில் சில அரசு நிறுவனங்களை கலைப்பது, சில அரசு நிறுவனங்களுக்கு அரசாங்கத்தின் தலையீட்டை முடிவுக்கு கொண்டு வருவது மற்றும் சில அரசு நிறுவனங்களை ஒன்றிணைப்பது ஆகியவை அடக்கும் என்றும் அந்த குழு அமைச்சரவைக்கு சமர்ப்பித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆறு அமைச்சகங்களின் கீழுள்ள பன்னிரண்டு வணிகம் அல்லாத அரசு நிறுவனங்கள் கலைக்கப்பட உள்ளன. மேலும் மகாவலி ஆணையம் மற்றும் முந்திரிகை கூட்டுத்தாபனம் ஆகியவை மூடப்பட உள்ளன.
கலைக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ள அரசு நிறுவனங்களில் காலி பாரம்பரிய அறக்கட்டளை, தேசிய கடல்சார் விவகாரங்கள் குழு செயலகம் மற்றும் தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனம் ஆகியவை அடங்கும். இலங்கை வானொலி கூட்டுத்தாபனம், தொலைக்காட்சி கூட்டுத்தாபனம் மற்றும் சுயாதீன தொலைக்காட்சி வலையமைப்பு ஆகியவை ஒரே நிர்வாகத்தின் கீழ் கொண்டுவரப்பட வேண்டும் என அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட குழு பரிந்துரைத்துள்ளது. இதன் மூலம் அந்த நிறுவனங்களின் திறன் மற்றும் வணிக ரீதியான தற்சார்பு ஆகியவை அதிகரிக்கும் என குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் திடீர் தேர்தல். கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி அடுத்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி திடீர் தேர்தலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் மிரட்டல்களை சமாளிக்க தமக்கு வலுவான அதிகாரம் தேவைப்படுவதாக அவர் சொன்னார். ட்ரம்ப் கனடாவை பிளவுபடுத்தி அமெரிக்காவுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள பார்ப்பதாக மிதவாத கட்சி தலைவரான திரு கார்னி தெரிவித்தார். இரு நாட்டு உறவு மிகவும் மோசமான நிலையை எட்டியிருப்பதை அவரின் கருத்துக்கள் காட்டுவதாக கவனிப்பாளர்கள் கூறுகின்றனர். ட்ரம்ப் பதவிக்கு வந்ததும் கனடா மீது தீர்வைகள் விதித்ததோடு அதை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக இணைத்துக் கொள்ளப் போவதாகவும் மிரட்டினார். செய்தியாளர்களிடம் பேசிய கார்னி வாழ்நாளில் ஆகப்பெரிய நெருக்கடியை கனடியர்கள் சந்திப்பதாக சொன்னார். ட்ரம்பின் விருப்பம் கைகூட அனுமதிக்க கூடாது என்றார் அவர். முன்னதாக கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொலியவ் அமெரிக்காவுடன் அரசு தந்திர உறவை ஏற்படுத்தும் அணுகுமுறையை பின்பற்றப் போவதாக சொல்லியுள்ளார். எவருடனும் கூட்டணி இல்லை, எங்களால் தனியாக வெற்றி பெற முடியும், சஜித் தெரிவிப்பு. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை பொதுஜன பெரமுன, இலங்கை சுதந்திர கட்சி ஆகியவை இணைந்து எதிர்க்கட்சியாக செயல்பட கூட்டணி அமைப்பதாக வெளியாகும் அறிக்கைகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மறுத்துள்ளார். வரவிருக்கும் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறும் என்று அவர் கூறியுள்ளார். மூன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நேற்று முதல் வேட்புமனு தாக்கல். மன்னார், பூநகரி மற்றும் தேகியத்தக்கண்டி ஆகிய மூன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. மேலும் இது இருபத்தி ஏழாம் திகதி மதியம் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைகின்றது. அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கால அவகாசம் வரும் இருபத்தி ஆறாம் திகதி மதியம் பன்னிரண்டு மணியுடன் முடிவடைகின்றது. இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் சொத்து மற்றும் பொறுப்பு அறிக்கை தாக்கல் செய்த மற்றும் தாக்கல் செய்யாத வேட்பாளர்களின் தகவல்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் மற்றும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் சந்திப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. அப்போது இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அமெரிக்கா செல்லவிருப்பதாக வெளியான தகவல் தவறானது என அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மனோ கணேசனிடம் தெரிவித்தார்.
இலங்கை அமெரிக்காவிற்கு பதினாறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது. ஆனால் அமெரிக்காவில் இருந்து முன்னூற்று எழுபது மில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை மட்டுமே இலங்கை வாங்குகின்றது. இந்த வர்த்தக ஏற்றத்தாழ்வை சரி செய்ய அமெரிக்காவில் இருந்து அதிக பொருட்களை வாங்க அமெரிக்காவின் புதிய ட்ரம்ப் நிர்வாகம் எதிர்பார்க்கலாம் என ஜூலி சங் மனோ கணேசனிடம் தெரிவித்துள்ளார். மலையக மக்களின் காணி மற்றும் வீட்டு உரிமை பிரச்சினைகள் குறித்து அரசுக்கு அழுத்தம் கொடுக்க தமிழ் முற்போக்கு கூட்டணி முடிவு செய்துள்ளதோடு தேசிய நல்லிணக்கம், புதிய அரசியலமைப்பு, அரசியல் கைதிகள் விடுதலை, காணிகள் விடுவிப்பு, காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் உண்மையை அறியும் ஆணைக்குழு ஆகிய விவகாரங்களுக்கு அரசு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என அரசை வலியுறுத்தி வருவதாக மனோ கணேசன் தெரிவித்தார். பொருளாதார சீரமைப்பு மற்றும் தேசிய நல்லிணக்கம் ஆகிய இரண்டையும் ஒரே நேரத்தில் முன்னெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டதோடு வெளிநாட்டு முதலீடு, சுற்றுலா வருவாய் மற்றும் ஏற்றுமதி ஆகிய விவகாரங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. ட்ரம்பின் வரி காரணமாக இலங்கை பொருளாதாரமும் பாதிப்படையும், வட் வரியும் சுங்க வரியுடன் சேர்க்கப்படும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செயல்படுத்த முன்மொழியப்பட்ட புதிய பரஸ்பர வரி காரணமாக இலங்கையில் இருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆடைகள் உள்ளிட்ட தயாரிப்புகள் கடுமையாக பாதிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்க அரசு இந்த புதிய வரி கொள்கையினை அடுத்த ஏப்ரல் மாதம் முதல் அமுல்படுத்த முடிவு செய்துள்ளது. அமெரிக்கா மற்றும் இலங்கை இடையே உள்ள வரி வருவாய் இடைவெளியை இரு நாடுகளுக்கும் இணையாக செயல்படுத்துவதே புதிய வரியின் நோக்கம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய தகவல்களின்படி அமெரிக்கா இலங்கையில் இருந்து ஆண்டுக்கு மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான பொருட்களை வாங்குகின்றது. அதே நேரத்தில் இலங்கை அமெரிக்காவில் இருந்து ஆண்டுக்கு அறுநூறு மில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை வாங்குகின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவிற்கு ஆண்டுதோறும் ஏற்படும் இரண்டு பில்லியன் டாலருக்கும் அதிகமான வர்த்தக பற்றாக்குறையை ஈடு செய்ய இலங்கையில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி விகிதங்கள் அதிகரிக்கப்படும் என்று ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது இலங்கையை மட்டும் பாதிக்கும் வரியல்ல, ட்ரம்ப் நிர்வாகம் உலகின் பல நாடுகளுக்கு அமுல்படுத்தும் வரி என்று கூறப்படுகின்றது. எந்த ஒரு பொருள் அல்லது சேவைக்கும் விதிக்கப்படும் வட் வரியை சுங்க வரியாக கருத ட்ரம்ப் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இன்ஸ்டாகிராம் பார்ட்டி சுற்றி வளைப்பு, ஐம்பத்து ஏழு பேர் கைது. இருபத்தி மூன்றாம் திகதி இரவு பமுனுகம காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட உஸ்வெட கெய்யாவ பகுதியில் உள்ள ஹோட்டலில் சட்டவிரோதமாக போதைப்பொருள் பயன்படுத்தி இன்ஸ்டாகிராம் பார்ட்டி நடப்பதாக பமுனுகம காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அந்த இடத்தை சுற்றி வளைத்து சோதனை நடத்தப்பட்டது. இந்த பார்ட்டியில் கலந்து கொண்ட இளைஞர்களும் இளம் பெண்களும் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் கஞ்சா பயன்படுத்தியிருந்ததாகவும் அவர்களிடம் இருந்து ஐஸ் போதைப்பொருள், கேரள கஞ்சா ஆகியவற்றுடன் பதினாறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் அங்கிருந்த ஏழு பெண் சந்தேக நபர்கள் மற்றும் முப்பத்தி நான்கு ஆண் சந்தேக நபர்கள் என மொத்தம் ஐம்பத்து ஏழு பேர் சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஈஸ்டர் குண்டுவெடிப்பு வழக்கில் இப்ராஹிமுக்கு எதிராக சாட்சியம் அளித்தவர் நாட்டை விட்டு வெளியேறினார். வழக்கு ஒத்திவைப்பு. ஈஸ்டர் தினத்தன்று இலங்கையில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை மறைத்ததாக குற்றம் சாட்டப்பட்ட கோடீஸ்வர தொழிலதிபர் முகமது இப்ராஹிம் மற்றும் இருவருக்கு எதிரான வழக்கை ஜூலை இரண்டாம் திகதி வரை ஒத்திவைக்க கொழும்பு உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் சாட்சியம் அளித்த அவரது வீட்டில் பணிபுரிந்த பெண் வெளிநாடு சென்றுவிட்டதாக வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தெரியவந்தது. மற்றொரு சாட்சியும் வெளிநாடு செல்லும் அபாயம் இருப்பதாக சட்டமா அதிபர் திணைக்களம் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அதன்படி அந்த சாட்சிக்கு மீண்டும் சம்மன் அனுப்ப உத்தரவிட்ட நீதிமன்றம் அவர் வெளிநாடு சென்றது தொடர்பான அறிக்கைகளை குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையில் இருந்து பெற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு துறைக்கு உத்தரவிட்டது. உலகின் முன்னணி தொழிலதிபரான எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை இலங்கையில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேசிய பாதுகாப்பு தொடர்பான விடயங்களில் அரசு நிறுவனங்கள் அல்லது தரவுகள் அல்லது தகவல் தொடர்பு தகவல்களை பாதுகாக்கும் உரிமையினை உறுதி செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் வரை இது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சிலர் இந்த செயற்கைக்கோள் இணைய சேவையை சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த வாய்ப்புள்ளதாக அரசாங்கம் கருதுகின்றது. இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் ஆகியவை ஸ்டார்லிங்க் நிறுவனத்துடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. ஸ்டார்லிங்க் நிறுவனத்திற்கு நாட்டில் இணைய சேவை வழங்குவதற்கான தேவையான உரிமத்தை கடந்த அரசாங்கத்தின் போது வழங்கியதுடன் இது தொடர்பான புதிய சட்டம் ஒன்றும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. போக்குவரத்து அபராதம் செலுத்தவும் கவ்பே பாவனைக்கு வரவுள்ளது. அரசு தொடர்பான சேவைகளுக்காக சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட அதிகாரப்பூர்வ ஆன்லைன் கட்டண தளமான கவ்பே மூலம் போக்குவரத்து அபராதங்களை மிக விரைவில் செலுத்த முடியும் என்று தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனம் தெரிவித்துள்ளது. தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனத்தின் இயக்குநர் குழு உறுப்பினர், முன்னணி தொழில்நுட்ப தொழில் முனைவோர் மற்றும் தாக்க முதலீட்டாளர் ஹர்ஷ புரசிங்காவை மேற்கோள் காட்டி டெய்லி மிரர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த சேவையை செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனம் மேற்கொண்டு வருவதாகவும் இதன் மூலம் வாகன உரிமையாளர்களுக்கு குறிப்பிடத்தக்க நிவாரணம் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யோஷித ராஜபக்சவுடன் சென்று ஆக்டோபசி கிளப் பாதுகாவலரை தாக்கிய தரப்பும் கிளப் தரப்பும் சமாதானமாக செல்ல முடிவு. கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி அதிகாலையில் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது மனைவி உள்ளிட்ட குழுவினர் கொழும்பு யூனியன் பிளேஸ் பார்க் வீதியிலுள்ள ஆக்டோபசி கிளப் வளாகத்திற்குள் நுழைய முயன்ற வேளையில் அடையாள கைப்பட்டிகளை அணியுமாறு கிளப் பாதுகாவலர்கள் கூறிய போது ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி பாதுகாவலர் மீது தாக்குதல் நடந்துள்ளது. சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தெஹிவலை, அத்திடிய மற்றும் திம்பிரிகசியாய பகுதிகளில் வசிப்பவர்கள் என்பது தற்போது தெரிய வந்துள்ளதாகவும் இந்த சந்தேக நபர்கள் தற்போது அந்த பகுதிகளில் இருந்து தப்பி சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களை கைது செய்ய விசாரணை நடைபெற்று வரும் வேளையில் இரு தரப்பினருக்கும் இடையே சமாதானத்தை ஏற்படுத்த பல தரப்பினர் தலையிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி மோதலில் ஈடுபட்ட இரு தரப்பினரும் இன்று காவல் நிலையத்திற்கு சென்று வழக்கை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லாமல் தீர்த்து கொள்ள நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூறப்படுகின்றது. தேசபந்துவுக்கு வேறு பெயர்களில் சொத்துக்கள், பண மோசடி குற்றச்சாட்டுகளும் எழுகின்றன. காவலில் வைக்கப்பட்டுள்ள காவல்துறை தலைவர் தேசபந்து தென்னக்கோனின் சொத்துக்கள் குறித்து லஞ்ச ஊழல் விசாரணை ஆணையம் விசாரணை தொடங்கியுள்ளது. குற்றப்புலனாய்வு துறையினர் தேசபந்து தென்னக்கோனின் கோகந்திர இல்லத்தை சோதனை செய்தபோது அங்கு ஏராளமான வெளிநாட்டு மதுபானங்கள், பல்வேறு உணவுப் பொருட்கள் மற்றும் பரிசுகள் அடங்கிய கூடை ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து இந்த விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இதன்படி காவல்துறை தலைவர் பணமோசடி சட்டத்தின் கீழ் ஏதேனும் குற்றம் செய்துள்ளாரா என்பதை விசாரிக்க குற்றப்புலனாய்வுத்துறையும் விசாரணை தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சில சொத்துக்கள் மற்றவர்களின் பெயர்களில் பெறப்பட்டிருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்தியாவில் உள்ள அகதிகள் முகாம்களில் தங்கியிருக்கும் இரண்டு லட்சம் இலங்கை தமிழர்களை மீண்டும் அழைத்து வர அரசு தயாராகிறது. இந்தியாவின் மண்டபம் பகுதியில் உள்ள அகதிகள் முகாம்களில் தங்கியிருக்கும் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான இலங்கை தமிழகதிகளை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வடக்கு மாகாண ஆளுநர் நடவடிக்கை எடுத்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் இந்த மக்களை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளுக்கு இரு நாடுகளும் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக ஆளுநர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைக்கு சில சட்ட விதிமுறைகள் தேவை என்று குறிப்பிட்ட ஆளுநர் அவற்றை உருவாக்குவதற்கு சிறிது காலம் ஆகும் என்றும் தெரிவித்தார். தற்போது இந்திய அகதிகள் முகாம்களில் உள்ளவர்களில் சிலர் மீண்டும் இலங்கைக்கு வர விருப்பம் தெரிவிக்கவில்லை என்றும் அவர்கள் குறித்து எடுக்கப்படும் முடிவு மிகவும் முக்கியமானது என்றும் ஆளுநர் கூறினார். யாரையும் கட்டாயப்படுத்தி மீண்டும் அழைத்து வர முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் மீண்டும் வரும் அகதிகளுக்கு அரசு வழங்கும் சலுகைகள் மற்றும் நன்மைகள் குறித்து தெளிவான அறிக்கை இருக்க வேண்டும் என்றும் தற்போது இந்தியாவில் உள்ள பலருக்கு வடக்கு மாகாணத்தில் உள்ள அவர்களது உறவினர்கள் தவறான தகவல்களை வழங்கியுள்ளனர் என்றும் ஆளுநர் வலியுறுத்தினார். வசதிகள் குறித்து வடக்கு பகுதி மக்கள் இந்தியாவில் உள்ள அகதிகளுக்கு தவறான தகவல்களை வழங்குவதால் அவர்கள் மீண்டும் வர விருப்பம் தெரிவிக்காதது ஒரு பெரிய பிரச்சினை என்றும் வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் தலைமை நீதிபதிக்கு அரசாங்கத்தின் உயரிய பதவி. இரண்டு புதிய தூதர்கள் மற்றும் ஒரு புதிய உயராணையரின் நியமனங்களுக்கான பரிந்துரைகளை நாடாளுமன்றத்தின் உயர்மட்ட பதவிகள் குழு ஒப்புதல் அளித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற அக்குழுவின் கூட்டத்தில் இந்த ஒப்புதல் அளிக்கப்பட்டது. மேலும் அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கு இலங்கையின் நிரந்தர பிரதிநிதியை நியமிப்பதற்கான பரிந்துரைக்கும் குழு ஒப்புதல் அளித்தது. அதன்படி கியூபா குடியரசின் புதிய இலங்கை தூதராக ஆர் எம் மஹிந்ததாச ரத்நாயக்க அவர்களையும், ஜப்பானின் புதிய இலங்கை தூதராக பேராசிரியர் பிவிதுரு ஜனக்குமாரசிங்க அவர்களையும் நியமிக்க உயர்மட்ட பதவிகள் குழு ஒப்புதல் அளித்துள்ளது. ஐக்கிய ராச்சியத்தின் கிரேட் பிரிட்டன் மற்றும் வடக்கு அயர்லாந்தின் புதிய இலங்கை உயர் ஆணையராக எஸ் டி நிமல் உபாலி சேனாதீர அவர்களை நியமிப்பதற்கான பரிந்துரையினையும் உயர்மட்ட பதவிகள் குழு ஒப்புதல் அளித்தது. மேலும் அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை நிரந்தர பிரதிநிதியாக முன்னாள் தலைமை நீதிபதி ஜனாதிபதி வழக்கறிஞர் ஜயந்த சந்திரசிறி ஜெயசூரியவின் நியமனத்தையும் உயர்மட்ட பதவிகள் குழு ஒப்புதல் அளித்துள்ளது. களுத்துறை மருத்துவமனைக்கு அவசரமாக இறக்குமதி செய்யப்பட்ட சிடி ஸ்கேன் இயந்திரம் சுங்கத்துறையில் சிக்கியது. தாமத குடோன் கட்டணம் பத்து லட்சத்தை தாண்டியது. களுத்துறை பொது மருத்துவமனைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் ஆயிரத்து ஐநூறு லட்சம் மதிப்புள்ள சிடி ஸ்கேன் இயந்திரம் பிப்ரவரி பதினான்கு முதல் துறைமுக சுங்கத்துறையில் சிக்கியுள்ளது என்றும் அதை விடுவிக்க சுகாதார அமைச்சக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் தாமத குடோன் கட்டணமாக ஒரு மில்லியனுக்கும் அதிகமான தொகையினை செலுத்த வேண்டியுள்ளது என்றும் அரசு கதிரியக்க தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. களுத்துறை பொது மருத்துவமனைக்கு சிடி ஸ்கேன் இயந்திரம் வாங்குவதற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் டெண்டர் கோரப்பட்டு சப்ளையர் தேர்வு செய்யப்பட்டாலும் இயந்திரத்தை இறக்குமதி செய்ய தேவையான பிற நடவடிக்கைகள் நீண்ட காலமாக தாமதமாகிவிட்டதாக சங்கத்தின் தலைவர் சாணக தர்மவிக்ரம சுட்டிக்காட்டினார். எனினும் புதிய அரசாங்கம் பதவியேற்ற பிறகு சுகாதார அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலையிட்டு நவம்பர் மாதம் கடன் கடிதங்கள் திறக்கப்பட்டு இயந்திரத்தை அவசரமாக இலங்கைக்கு இறக்குமதி செய்யுமாறு அறிவுறுத்தினார் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். களுத்துறை பொது மருத்துவமனையின் சிடி ஸ்கேன் இயந்திரம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பிப்ரவரியில் முற்றிலும் செயலிழந்தது. அன்று முதல் இன்று வரை அந்த மருத்துவமனையின் சிடி ஸ்கேன் அவசர சோதனைகள் தனியார் மருத்துவமனைகள் மற்றும் கொழும்பு தேசிய மருத்துவமனை மற்றும் கலுபோவில கோமாகம ஹொரண மருத்துவமனைகள் மூலம் செய்யப்பட்டன என்றும் நோயாளிகளை கொண்டு செல்லவும் தனியார் மருத்துவமனைகளுக்கு செலுத்தப்பட்ட பணமும் இயந்திரத்தின் விலையை விட அதிகமாக இருக்கும் என்றும் சங்கம் வலியுறுத்துகின்றது. இது குறித்து அவசரமாக விசாரித்து நடவடிக்கை எடுக்குமாறு கதிரியக்க தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கம் சுகாதார அமைச்சரிடம் சிறப்பு கோரிக்கை விடுத்துள்ளது.
மரணத்தை வென்று மீண்ட போப் பிரான்சிஸ் வீடு திரும்புகிறார். மூச்சுக்குழாய் அழற்சிக்கு பிறகு உயிருக்கு ஆபத்தான நிமோனியா நோயால் முப்பத்தி எட்டு நாட்கள் போராடிய போப் பிரான்சிஸ் நேற்று மருத்துவமனையில் இருந்து வெளியேறினார். கடந்த பிப்ரவரி பதினான்காம் தேதி அவர் ஜெமல்லி மருத்துவமனையில் தீவிர நிலையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையில் இருந்து வந்த பிறகு எண்பத்தி எட்டு வயதான போப் பிரான்சிஸ் வாடிகனில் குறைந்தது இரண்டு மாதங்கள் ஓய்வு புனர்வாழ்வு பெற்று குணமடைய வேண்டும். பெரிய குழுக்களாக சந்திப்பது அல்லது கடினமான வேலை செய்வது அவருக்கு ஊக்கமளிக்கவில்லை என்று ரோமில் உள்ள ஜெமல்லி மருத்துவமனையில் போப் பிரான்சிஸின் மருத்துவ குழுவை ஒருங்கிணைத்த மருத்துவர் செர்ஜியோ ஆல்பியேரி ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இந்த அறிவிப்பு போப் பதவி விலகல் அல்லது அவரது இறுதி சடங்கு பற்றிய வதந்திகளை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. போப் பிரான்சிஸின் தனிப்பட்ட மருத்துவர் டாக்டர் லூயி கார்பன் கூறுகையில், அவர் நிலையான உடல்நிலைக்கு புனர்வாழ்வு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டால் இறுதியில் அவரது சாதாரண செயல்பாடுகள் அனைத்தையும் மீண்டும் தொடங்க முடியும். போப் பிரான்சிஸின் நுரையீரல் சேதம் மற்றும் கூடுதல் ஆக்சிஜன் மற்றும் வெண்டிலேட்டர் பயன்பாடு காரணமாக அவருக்கு இன்னும் பேசுவதில் சிரமம் உள்ளது என்று ஆல்பியேரி உறுதிப்படுத்தினார். ஆனால் இதுபோன்ற பிரச்சனைகள் சாதாரணமானது என்று அவர் கூறினார். மேலும் அவரது குரல் மீண்டும் வரும் என்று கணித்தார். செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காகவும் அருகிலுள்ள சாண்டா மார்டாவில் உள்ள அவரது வீட்டில் போப் பிரான்சிஸ் விரும்பியபடி கூடுதல் ஆக்சிஜன் மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர மருத்துவ சிகிச்சையை பெற முடியும். ஆனால் போப் பிரான்சிஸ் படிப்படியாக குறைவான கூடுதல் ஆக்சிஜன் தேவைப்படும் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். நாள்பட்ட நுரையீரல் நோயால் அவதிப்படும் போப் பிரான்சிஸ் குளிர்காலத்தில் சுவாச பிரச்சனைகளுக்கு ஆளாகிறார். மேலும் இளம் வயதில் அவரது நுரையீரலின் ஒரு பகுதி அகற்றப்பட்டுள்ளது.
ஹீத்ரோ விமான நிலையத்தை மின்தடையின் போது மூடியிருக்க தேவையில்லை. லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையம் மின்தடையின் போது தொடர்ந்து செயல்பட்டிருக்கலாம் என்று பொது பயனீட்டு நிறுவனமான நேஷனல் கிரிட் தலைவர் கூறியுள்ளார். போதுமான மின்சார விநியோகம் இருந்ததை அவர் சுட்டிக்காட்டினார். நார்த் ஹைடு துணை மின் நிலையத்தில் தீ மூண்டதால் விமான நிலையத்தில் மின்சார தடை ஏற்பட்டு நிலையம் முழுமையாக மூடப்பட்டது. ஆனால் ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு மின்சாரம் விநியோகிக்கும் மேலும் இரு துணை மின் நிலையங்களில் எந்த தடங்கலும் ஏற்படவில்லை என்று நேஷனல் கிரிட் இன் தலைவர் சொன்னார். நிலையம் செயல்படுவதற்கு தேவைப்படும் மின்சாரத்தை அவற்றால் வழங்க முடியும் என்றார் அவர். இதற்கிடையில் ஒரு நகரத்தில் எவ்வளவு மின்சாரம் பயன்படுத்தப்படுகிறதோ கிட்டத்தட்ட அதே அளவு மின்சாரத்தை ஹீத்ரோ விமான நிலையம் பயன்படுத்துவதாக அதன் தலைமை நிர்வாக அதிகாரி தாமஸ் வோல்பி குறிப்பிட்டார். அதனால் நிலையத்தில் வழங்கப்படும் மற்ற சேவைகளுக்கு துணை மின்சார விநியோகம் இல்லாததை அவர் சுட்டினார். விமான நிலையம் மூடப்பட்டதை விசாரிக்க அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. மார்ச் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை மூடப்பட்ட விமான நிலையம் நேற்று முன்தினமான மார்ச் இருபத்தி மூன்று அன்று விமான நிலையம் வழக்க நிலைக்கு திரும்பியது.
தண்டனையாக வேலையில் தொங்கவிடப்பட்ட கட்டுமான ஊழியர்கள். சீனாவின் சீச்சுவான் மாநிலத்தில் கட்டுமான ஊழியர்கள் தண்டிக்கப்பட்ட விதம் இணையத்தில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. வேலையில் பாதுகாப்பு கருவிகளை அணிய மறந்ததால் அவர்கள் பாதுகாப்பு வாருடன் தொங்கவிடப்பட்டிருந்ததாக சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் ஊடகம் சொன்னது. இணையத்தில் பகிரப்பட்ட காணொளி ஏழு தசம் ஐந்து மில்லியனுக்கு அதிகமான முறை பார்க்கப்பட்டுள்ளது. ஊழியர்களை தொங்கவிடுவது அவமதிக்கும் செயல் என்று சிலர் சாடினர். சிலரோ ஊழியர்களுக்கு பாடம் கற்பிக்க அதுவே சிறந்த வழி என்று கூறினர். பாதுகாப்பு வார் அணியாத போது ஏற்படக்கூடிய அசம்பாவிதத்துடன் ஒப்பிடுகையில் தண்டனை பெரிதல்ல என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஊழியர்களை அவ்வாறு நடத்துவது சட்டவிரோதமான செயல் என்று வழக்கறிஞர்கள் சவுத் சைனா மார்னிங் போஸ்டிடம் கூறினர்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.